என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என் பிள்ளை கட்டாயமாக நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் நடப்பது எதுவுமே உன் தாயானவள் எனக்கு சரியாக படவில்லை. அதனால் இப்பொழுதே உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உடனே இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய குடும்பத்தை நீ காப்பாற்ற வேண்டும். நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதற்காக நாம் வருந்திக் கொண்டிருப்பது சரியாகுமா? அல்லது அந்த நேரத்தை எப்படி சரியாக்க வேண்டும் என்று யோசிப்பது சரியான விடையாக இருக்குமா? என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இப்பொழுது உன்னுடைய நேரத்தை நீ சரியாக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன் குடும்பத்திற்கு நடக்கின்ற கஷ்டங்கள் என்று இவை எல்லாவற்றையும் சரிபடுத்தி உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்ற நேரம் உன் குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மேலும் மேலும் கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறது என்பதனால் என் குழந்தை நீ அப்படியே எல்லா விஷயங்களையுமே கிடப்பில் போட்டு கொண்டிருக்கின்றாய். எதை எடுத்தாலும் கஷ்டம், எதை எடுத்தாலும் வேதனை என்றால் நாம் எதைத்தான் செய்வது? இப்படியே கொஞ்ச காலம் அமைதியாக இருந்து விடலாம் என்று சொல்லி என் குழந்தை நீ இப்படியே இருந்துவிட நினைத்து விட்டாய் போல. இனிமேல் என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டிருந்தாலும் இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ உனக்கான உண்மைகளை நிச்சயமாக தேடி தேடி பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? எதையும் நாம் தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு உண்மைகளையும் நாம் இத்தோடு முடிந்து விட்டதாக நினைத்து நாம் சொல்லிவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் ஏதாவது ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு உண்மையை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணமும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பதாக இருந்துவிட்டால் அது போதும். இனி எல்லா வெற்றியும் உனக்கு நல்லபடியாக வந்து கிடைப்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் நினைத்து வருந்த மாட்டாய். எந்த ஒரு சூழ்நிலையையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க மாட்டாய். உன் பிரத்யங்கரா சொல்வது எல்லாம் உனக்கு நிச்சயமாக எந்த அளவில் மனதிற்குள் குழப்பங்களை கொடுக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் எதற்கும் துணிந்த ஒருவராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். இன்னல்கள் வரட்டும், சோதனைகள் வரட்டும், ஆனால் இதையெல்லாம் கடந்து போக நீ பழகி இருக்க வேண்டும். இந்த நேரம், இந்த நிலை, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அடுத்தது எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. அடுத்த விஷயங்களை யோசிக்க விடாமல் உன்னை காயப்படுத்துகிறது. நாம் இப்படியே இருந்து விடுவோமா என்று சொல்லி மேலும் மேலும் உனக்குள் மனக்குழப்பத்தை தந்து கொண்டே இருக்கின்றது. இனி நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ உணர வேண்டும். நாம் எடுத்த விஷயம் நமக்கு நல்லதை நடத்தவில்லை என்பதற்காகவும், நாம் செய்ய நினைத்த விஷயம் நமக்கு முற்றுப்புள்ளியை வைக்கவில்லை என்பதற்காகவும் நாம் இப்படியே எதையும் விட்டுவிட முடியாதல்லவா? நாம் இப்படியே எந்த ஒரு நிலையையும் நாம் விட்டு நம் வாழ்க்கையை விட்டும் விலக முடியாதல்லவா? இனிமேல் நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பமே ஆடிப்போய்விடும். குடும்பத்தில் ஒருவர் நிலை குலைந்து விட்டால், குடும்பத்தில் ஒருவர் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டு பயந்து விட்டால் ஒட்டுமொத்த குடும்பமும் வேதனையில் சிக்கி தவித்து விடும் என்பதனை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால் இந்த நேரம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லையும் கேட்டு நீ முழுமையாக நடந்து விட்டாலே போதும். நான் சொல்கின்ற இடத்திற்கு சென்று வா. முதலில் மன அமைதி கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சட்டென்று நாம் ஒரு முடிவை எடுத்து விடாமல் நமக்கான உண்மைகளை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் அல்லவா?
உன்னை தேடி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். அதுவே உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் என்றும் என்றென்றும் கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் மீண்டும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எது முடிந்து விட்டது என்று நினைத்தாயோ அந்த இடத்திலிருந்தே உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். எல்லாம் நடந்து முடிந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் நாம் நடத்தியது எல்லாம் போகட்டும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீ சரியானதொரு புரிதலை கொண்டு வந்துவிடு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு நீ எப்பொழுதும் சரியானபடியான மாற்றங்களை கொண்டு வந்துவிடு. அது உன்னை எப்பொழுதும் காப்பாற்றும். இந்த விஷயம் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் நிலைதடுமாறி நிற்கும் பொழுது நமக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களும் நம்மை கை கொடுத்து தூக்கிவிட்டதல்லவா? ஒரு சிறு புன்னகை கூட நம்முடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். அதுபோல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சரிபடுத்தி உனக்கான உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ தெளிவாக உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் முடிந்து விட்டது என்று நினைக்கும் பொழுதெல்லாம் சுற்றி இருப்பவர்களுள் யாரெல்லாம் ஆமாம் எல்லாம் முடிந்து விட்டது என்று உன்னிடத்தில் சொன்னார்களோ அவர்களை ஒருபோதும் நம்பாதே. இல்லை, நீ விட்டு விடாதே, இன்னமும் முயற்சிகளை செய், நிச்சயமாக முடியும் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் மட்டும்தான் உண்மையானவர்கள் என்பதனை மறந்து விடாதே. இது போன்றவர்களை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கும் பொழுது நீ ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள். நான் எந்த இடத்திற்கு உன்னை செல்லச் சொல்கிறேனோ அந்த இடத்திற்கு தயங்காமல் செல். நிச்சயமாக என் குழந்தை, நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் பதிலை பெற்று விடுவாய். நான் சொல்கின்ற இடத்தின் வாசலுக்கு சென்றாலே போதும், உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு நன்மைகள் நடக்க தொடங்கிவிடும். உனக்கான நல்ல நேரங்கள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் உனக்கு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கும். என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்ததாக நினைத்து என் குழந்தை கலக்கம் கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும். நீ செல்ல வேண்டிய இடம் நாளை வெள்ளிக்கிழமை அல்லவா? வெள்ளிக்கிழமை என்று மட்டுமல்ல, எந்த நாட்களில் வேண்டுமானாலும் நீ செல்லலாம். அது உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னதி. உன் குலதெய்வத்தின் கோவிலுக்கு நிச்சயமாக என் குழந்தை நீ செல்லலாம். இங்கு செல்ல வேண்டிய ஒரு பாக்கியம் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்காது. ஏனென்றால் நீ நினைத்தால் கூட செல்ல முடியாத தூரத்தில் இருப்பார்கள் உன் குலதெய்வம். ஆனாலும் என் குழந்தை மனதார அவர்களை நினைத்து உன் வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து விடு. உன் குலதெய்வத்தை நினைத்து நீ உன் வீட்டு பூஜை அறையில் ஒரு பத்து நிமிடமாவது மனதிற்குள் அவர்களை நினைத்து கொண்டு அமர்ந்து பார். நிச்சயமாக உன்னை அறியாமலேயே உனக்குள் மிகுந்த எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். உனக்குள்ளேயே ஏதோ ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைத்து விட்டது போல ஒரு எண்ணம் தோன்றும். அதனால் இந்த எண்ணத்தை உறுதியாக கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற எல்லாவற்றையும் சரியாக அடைந்துவிட நீ முன்னே வந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்காமல் போகாது. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளும் கிடைக்காமல் போகாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சரியாக நாம் எதையுமே உணர்ந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் நமக்கு சரியாகவே நடக்கும் அல்லவா? சரியானபடி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து நாம் பெற்றுக்கொண்டோமானால் நமக்கிருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீரும் அல்லவா? அதுபோலத்தான் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எப்பொழுது எல்லாம் அதிகப்படியான குழப்பத்தோடும் எந்த ஒரு செயலிலும் நமக்கு வெற்றி கிடைக்காமலும் எதை எடுத்தாலும் நமக்கு கஷ்டங்களும் வேதனைகளுமாகவே இப்படியே வந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உன்னுடைய மனதே உனக்கு சொல்லும், ஏதோ ஒன்று சரியில்லை என்று. இப்படியான எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் உருவாகும் பொழுதும் என் குழந்தையை, அடுத்த நொடியே நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அடுத்த நொடியே நீ எடுக்க வேண்டிய முடிவு என்ன தெரியுமா? இதுவெல்லாம் நமக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்காக வந்தது என்று நினைப்பதை விட நம்முடைய மனது இந்த நேரத்தில் தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை உன்னுடைய குலதெய்வத்தை தாமதிக்காமல் தேடி சென்று விடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும். எது வந்தாலும் எது சென்றாலும் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பிரத்யங்கரா சொல்கின்ற சொல்லில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? அம்மா உனக்கு நல்லதை சொல்வாள் என்பதில் உனக்கு புரிதல் இல்லை என்றால் உன் இஷ்டம் என்னவோ அதையே செய்யலாம். அம்மா ஒருபோதும் உன்னை வற்புறுத்த மாட்டேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உனக்காக நான் அத்தனை அற்புதங்களையும் நடத்துவேன். உனக்காக இந்த தாயானவள் எப்பொழுதும் உண்மைகளை தந்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் தயங்காமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. என்றும் உனக்கு வெற்றி நிலையானதாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தட்டும். உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, எத்தனையோ உண்மைகள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று அம்மா நினைத்துதான் உன்னை நான் இந்த இடத்திற்கு செல்லச் சொல்கின்றேன். அதனால் எப்பொழுதும் தவிர்க்காமல் நீ அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நல்ல பிள்ளையாக நடந்து கொள். உனக்கு மன அமைதி கிடைத்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகளும் பாதி கஷ்டங்களும் உனக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.